எல்லாருக்கும் வணக்கம் மக்களே! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாம இந்த காணொலியில என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 2026 சட்டப்பேரவைத் தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால, எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, வரப்போகும் தேர்தல்கள்ல எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்க போறாங்க அப்படிங்கிற ஒரு தொகுப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நாம இன்னைக்கு பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மிகப்பெரிய அளவில் வந்து பட்டாசு உற்பத்தி பண்ணிட்டு இருக்க சிவகாசி தொகுதி தான் பார்க்க போறோம். விருதுநகர் மாவட்டத்தில் இருக்க சிவகாசி தொகுதி தான் பார்க்க போறோம் மக்களே. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. விருதுநகர்ல இருக்க சிவகாசி தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, சிவகாசியில 15 முறை இந்த இடத்துல சுதந்திரம் பெற்றதற்கு எலெக்ஷன் நடந்திருக்கு. இந்த 15 முறை எலெக்ஷன்கள்ல 1980 அதிமுக பார்த்தீங்க அப்படின்னா 1980, 1984, 1991, 2011, 2016 வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் 1957, 62, 2021 வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்து திமுக 1971லயும் 1989லயும் வெற்றி பெற்றிருக்காங்க மக்களே. அடுத்து தமிழ் மாநில காங்கிரஸ் 1996லயும் 2001லயும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. பாரதிய ஜனதா பார்ட்டி 1977லயும், மதிமுக 2006லயும், த சுதந்திரா பார்ட்டி 1967லயும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து சிவகாசி தொகுதி 15 எலெக்ஷன்கள்ல 5 முறை அதிமுகவும், 3 முறை இந்திய தேசிய காங்கிரஸும், 2 முறை வந்து திமுகவும், 2 முறை வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி மூப்பனார் கட்சியை சேர்ந்தவங்களும், 1 முறை பாஜகவும், 1 முறை மதிமுக, 1 முறை த சுதந்திரா பார்ட்டி இந்த இடத்துல வந்து இந்த தொகுதியை கைப்பற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து சிவகாசி தொகுதி சட்டமன்ற தேர்தல் நிலவரங்கள் பார்த்தோம்னா, அந்த வகையில நாம 2016, 2021 தேர்தல் பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2016ல இந்த இடத்துல அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க மக்களே. அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தொகுதியில KT Rajendra Balaji அவர்கள் தான் போட்டிட்டு இருக்காரு. அவரு முன்னாள் பால்வளத்துறை அமைச்சராக அதிமுக பீரியட்ல இருந்தார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அவர் 76,734 வாக்குகளும் 44.40% பெற்று இந்த இடத்துல அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்து இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் 2ஆம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அவங்க சி ஸ்ரீராஜா அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு, ஸ்ரீஜா அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 61,986 வாக்குகளும் 35.80% பெற்று இந்த இடத்துல அவங்க 2ஆம் இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா தேமுதிக தான் இந்த இடத்துல நின்றுருக்காங்க. அவங்க ஆர் சுதாகரன் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 17,379 வாக்குகளும் 10.10% பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பாரதிய ஜனதா பார்ட்டி சார்பில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா AG Parthasarathy அவங்க தான் போட்டியிட்டு 6,189 வாக்குகளும் 3.6% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க 4ஆம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 2021 தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அவங்க ஜி அசோகன் அப்படிங்கிறவங்க போட்டிட்டு இருக்காங்க. அவர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில் 78,947 வாக்குகளும் 43.10% பெற்று 2021 தேர்தலில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதிமுக வீழ்த்தி இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் திமுக கூட்டணியிலிருந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து அதிமுக கூட்டணியில லட்சுமி கணேசன் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 61,628 வாக்குகளும் 33.60% பெற்று இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் ஆர் கனகப்பிரியா அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 20,865 வாக்குகளும் 11.40% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா சாமி காளை அப்படிங்கிறவங்க போட்டிக்கிட்டு 10,000 வாக்குகள் பக்கமாக பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த வெற்றி வந்து அந்த அளவுக்கு வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் வந்திருந்தாலும் வந்து வெற்றி பெற்றிருக்க முடியாது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சிவகாசி மக்களவை தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். சிவகாசியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு விருதுநகர் மாவட்டத்தோட ஒன்றி வரும். விருதுநகர் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு மாணிக் தாக்கூர் அப்படிங்கிறவர் தான் வந்து 2019 போட்டிட்டு இருக்காரு. 2019 இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் தான் வெற்றியும் பெற்றிருக்காங்க திமுக கூட்டணியிலிருந்து. மாணிக் தாக்கூர் அவர் போட்டியிட்டு 80,863 வாக்குகளும் 38.39% பெற்று இந்த இடத்துல அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்து அதிமுக சார்பில் தேமுதிக தான் போட்டிட்டு இருக்காங்க. அவங்க ஆர் அழகிரிசாமி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 43,158 பேரும் 158 வாக்குகளும் 20.49% பெற்று இந்த இடத்துல அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் 10% வாக்குகள் வந்து பெற்றிருக்காரு. பரமசிவ ஐயப்பன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்க அப்படின்னா அவர் இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டா நின்று 10% வாக்குகள் இங்கே பெற்றிருக்காரு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி சார்பில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அருள் கே அருள்மொழி தேவன் அவர்கள் தான் போட்டிட்டு இருக்காங்க. அவங்க 10,104 வாக்குகளும் 4.8% பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க, அஞ்சாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. மக்கள் நீதி மய்யம் வந்து நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 2024 தேர்தலில் கடந்த ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில மீண்டும் பார்த்தீங்கன்னா இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் மாணிக்கம் தாகூர் அவர் தான் போட்டிட்டு வெற்றியும் பெற்றிருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா 67,086 வாக்குகளும் 37.49% பெற்று அந்த இடத்துல வந்து அவர் வெற்றி பெற்றிருக்காரு. அடுத்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணியில் அங்கம் வகித்த தேமுதிக சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா we Vijaya Prabhakaran, Vijayakanth அவர்களோட மகனான அவர் தான் போட்டிட்டு இருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா 53,236 வாக்குகளும் 29.79 75% வாங்கி இந்த இடத்துல வந்து அவர் ஒரு கணிசமான வாக்குகள் அதிமுகவுக்கு பெற்றுக் கொடுத்திருக்காரு. அடுத்து என்டிஏ கூட்டணியில அங்கம் வகித்த பாரதிய ஜனதா பார்ட்டி சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா நடிகையான ராதிகா சரத்குமார் அவங்க தான் போட்டிட்டு இருக்காங்க. அவங்க பார்த்தீங்க அப்படின்னா 26,391 வாக்குகளும் 14.75% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி சார்பில் எஸ் கௌசிக் அப்படிங்கிறவங்க போட்டிக்கிட்டு 12,247 வாக்குகளும் 6.84% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சிவகாசி தொகுதி அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சிவகாசி தொகுதி 4 தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக கூட்டணி அதிமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2016 44.40%, 2019 20.49%, 2021 33.60%, 2024 29.75% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க ஒரு கணிசமான வாக்குகளை வந்து நிலையா பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. வெற்றி பெறும் அளவில் வச்சிருக்காங்க அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கேள்விக்குறியா தான் இருக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2016 35.80%, 2019 38.39%, 2021 43.10%, 2024 37.49% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க ஒரு கன்சிக்யூட்டிவான வாக்குகளை வந்து அவங்க பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா 2016 1.9%, 2019 4.8%, 2021 11.40%, 2024 6.84% மட்டுமே பெற்றிருக்காங்க. இந்த பார்த்தீங்க அப்படின்னா சட்டப்பேரவை தேர்தலில் ஒரு நல்ல வாக்குகளை பெற்று அதிமுக தோல்விக்கு காரணமா இருந்திருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.
ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு ஒரு கணிசமான வாக்குகள் இருக்கு அப்படிங்கிறத சிவகாசி தொகுதியில மறக்க முடியாது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சிவகாசி தொகுதி வாக்காளர்கள் நிலவரத்தை பத்தி பார்த்துடலாம். இங்க மொத்த வாக்காளர்களாக 2,30,997 வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல 1,12,921 ஆண் வாக்காளர்களும் 1,18,048 பெண் வாக்காளர்களும் இங்க பதிவு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மூன்றாம் பாலினத்தவர்கள் 28 பேர் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து வாக்காளர்களே பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ் வைஸ் கேட்டகரியா பிரிச்சிருக்கோம். இந்த ஏஜ் வைஸ் கேட்டகரிக்கு முக்கிய காரணமே பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு இந்த இளம் தலைமுறையினர் எப்படி வந்து வாக்களிப்பாங்க, அவங்களோட வாக்கு சதவீதங்கள் எவ்வளவு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கொடுத்துருக்கு. அந்த வகையில 18 வயசுல இருந்து 34 வயசு வரைக்கும் இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா 38,167 ஆண்களும் 39,900 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து 35 வயசுல இருந்து 54 வயசுக்குள்ள இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா 48,330 ஆண்களும் 50,525 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 54 வயசுல இருந்து 65 வயசுக்கு மேல இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா 26,424 ஆண் வாக்காளர்களும் 27,623 பெண் வாக்காளர்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா யங்ஸ்டர்ஸோட நிலைமை இந்த இடத்துல கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதாவது வாக்கு வித்தியாசங்களும் அதிகமாக இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அடுத்து சிவகாசி தொகுதி வாக்கு சதவீதங்களை பொறுத்தளவுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா 1989ல 72%, 1991ல 62.60%, 1996ல 68.80%, 2001ல 60.50%, 2006ல 22.10%, 2011ல 80.50%, 2016ல 73.80%, 2021ல 74.40% பெற்று இந்த இடத்துல வந்து வாக்குகள் வந்து ஒரு குறைந்தபட்சம் 75% மேலே இருக்கிறதுங்கிறது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கு. கண்டிப்பா 100% பண்ணணும் மக்களே, கண்டிப்பா நீங்க முடியும்னு நினைக்கிறேன். அடுத்து 2026 தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதம் சிவகாசி தொகுதியில 76.23% இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ கண்டிப்பா இதை 100 பண்ணுவீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து சிவகாசி தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு அப்படின்னு பொறுத்தளவுக்கு 2026ல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு அதிமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமான சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஏன்னா அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல 37.59% 66,200 வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா போன தடவையும் வாக்குகள் வந்து மிக குறைவான அளவில் வாங்கியிருந்தாலும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் நாம் தமிழர் கட்சியும் குறைவான அளவில் வந்து இவங்க வெற்றியை வந்து பறிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்த முறை வந்து பார்த்தீங்க அப்படின்னா திமுக மேல இருக்கிற அதிருப்தி காரணமாக கண்டிப்பா அதிமுக சப்போர்ட் அதிகமா இருக்கிறது நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஆக மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா விருதுநகரை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா அங்க இருக்கிற ராஜேந்திர பாலாஜி அவர்கள் பார்த்தீங்க அவரும் இருக்காரு. அப்புறமேட்டு பார்த்தீங்க அப்படின்னா கடம்பூர் ராஜு அவரும் வந்து அந்த இடத்துல அமைச்சராக இருந்தவர் தான். ஸோ அவங்க கண்டிப்பாக வந்து கோவில்பட்டி தொகுதியும் இந்த தொகுதியும் அவங்க கண்டிப்பாக பார்த்துப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது எப்படி இருந்தாலும் அதிமுக வெற்றி பெறுவதற்கு கொஞ்சம் சாத்தியக்கூறுகள் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 35.41% 62,363 வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில இந்திய தேசிய காங்கிரஸ்க்கு ஒதுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா இந்திய தேசிய காங்கிரஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட தோல்வி முகம் வந்து பீகார் தேர்தலில் கூட எதிரொலிச்சுது. ஸோ இந்த இடத்துல வந்து தமிழ்நாட்டை வந்து அவங்க எந்த வகையில எப்படி வந்து கேப்சர் பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் திமுக கூட்டணிக்கு இது ஒரு வெற்றி, இந்த வெற்றி முகம் மட்டும் கிடைத்து விட்டால் அப்படிங்க கிடைத்திருச்சு அப்படின்னா மிகப்பெரிய அளவில் அவங்க ட்ரெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ கண்டிப்பாக அது வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் எப்படி வந்து அதை, ஏன்னா அவர் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மாவட்டத்துக்கும் பிரச்சாரம் போய் கொண்டிருக்கிறாரு. ஸோ பிரச்சாரங்கிறத விட ரோட் ஷோ சம்திங் அந்த மாதிரி நிறைய ஈவெண்ட்ஸ்க்கு வந்து அவர் அட்டன் பண்ணிட்டு இருக்காரு. அவரோட உடல்நிலையை பொருட்படுத்தாமல் கூட அவர் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ டிஎம்கேக்கு இந்த தொகுதியில் ஒரு வெற்றி வாக்குகள் பக்கமாக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது எப்படி வெற்றி பெறும் அளவில் வாங்குறாங்க அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. அடுத்து நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சட்டப்பேரவை தேர்தல்னு வரப்ப இந்த தொகுதியில மிகப்பெரிய பலத்தை வந்து அவங்க சந்திக்கிறாங்க. ஸோ அந்த வகையில பார்க்குறப்ப இவங்களுக்கு இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு ஓரளவுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது வாய்ப்புங்கிறது 12.43% வாக்குகள் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே வந்து 21,883 வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ரீவியஸ் தேர்தல்களில் ஒரு கணிசமான வாக்குகளை இங்கே பெற்றிருந்திருக்கிறாங்க. ஸோ அதை வச்சு பார்க்குறப்போ இவ்வளோ வாக்குகள் வந்து இங்கே கிடைக்கிறதுக்கு டபுள் டிஜிட் வாக்குகளுக்குள்ள நுழையிற தேர்தல் அந்த அரசியல், அதாவது அந்த தொகுதியில் இன்னொரு தொகுதி அடங்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ அதை வந்து எப்படி அவர் சீமான் அவர்கள் வந்து கைப்பற்றிட்டு போறாரு, எப்படி வந்து அதை யூட்டிலைஸ் பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் சீமான் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வரைக்கும் மக்களோட கொள்கைகளை பற்றி அவர் மிகப்பெரிய அளவில் அலசி ஆராய்ஞ்சு மக்களோட அந்த எதிர்பார்ப்பு எப்படி இருக்கு, எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத அவர் கண்டிப்பாக அனலைஸ் பண்ணிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அவர் வெற்றி பெறும் வருங்காலத்தில் கண்டிப்பாக சீமான் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாது. ஏன்னா அவருக்கு இளைஞர் பட்டாளர்கள் வந்து எந்த ஒரு கிரேஸும் இல்லாமல் கிடைச்சிருக்கு மக்களே. கண்டிப்பாக அது வந்து அவர் மிக மிகப்பெரிய அளவில், ஏன்னா விஜய் அவர்களுக்கு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேம் இருக்கு, ஸோ ரசிகர்கள் இருக்காங்க. அதை வச்சு அவர் வந்து இந்த தொகுதியில் வந்து இவ்வளோ வாக்குகள் வாங்குறதுங்கிறது ஒரு அசாதாரணமான விஷயமா இருந்தாலும் அது வந்து சீமான் அவர்கள் ஒரு தன்னோட போராட்டத்தினால இந்த 8 வருஷ போராட்டத்தினால வாக்குகளை வந்து இவர் வாங்கிட்டு இருக்காரு. ஜெயலலிதா அவர்கள் இருந்தப்ப கூட இவங்க தனிச்சு தான் போட்டிட்டு ஒவ்வொரு சில இடத்துல வந்து 1% வாக்குகளுக்கு கீழே தான் வாங்கியிருக்காங்க. பட் ஆனால் வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த வகையில நாம் தமிழரை மிகப்பெரிய அளவில் நம்ம பாராட்டணும். அடுத்து தமிழகத்துக்கு புதுவராக வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 11.91% 20,890 வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா நாம் அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட நிலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு செங்கோட்டையன் அவர்கள் வந்து அவர் தொகுதி அவரோட கட்சியில இணைந்திருக்க காரணத்தினால கண்டிப்பா இது வந்து சிவகாசியில ரெஃப்ளெக்ட் ஆகாது. கொங்கு மண்டலம் என்று கூறப்படுகிறது ஈரோடு மாவட்டம், கோயம்புத்தூர் அண்ட் திருப்பூர்ல மட்டும், திருப்பூர் கூட இல்லை, ஈரோடு கோயம்புத்தூர் மட்டும்தான் ரொம்ப சின்ன சின்ன அளவில் வந்து பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்களோட வருகை பார்த்தீங்க அப்படின்னா தவெகவுக்கு ஒரு அனுபவம் வாய்ந்த, ஏன்னா விஜயகாந்த் அவர்களுக்கு எப்படி பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் எவ்வளோ உதவியாக இருந்தாரோ அது மாதிரி செங்கோட்டையன் அவர்கள் மிகப்பெரிய அளவில் வந்து விஜய் அவர்களுக்கு உதவியாக இருப்பார். ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன நிர்வாகத்துக்குள்ள இருந்த தொகுதி தான் கையாண்டிருக்காரு. இப்போ தமிழ்நாடுங்கிறது மிகப்பெரிய அளவில் புதுச்சேரியை விட மிகப்பெரிய அளவில் இது இருக்க காரணத்தினால கண்டிப்பாக விஜய் அவர்களுக்கு நிறைய சப்போர்ட்டுகள் தேவை. ஸோ அதை எப்படி பண்ண போறாரு, என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து சிவகாசி தொகுதி தேர்தல் நிலவரங்கள், கூட்டணி எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். கூட்டணின்னு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக கூட்டணியில் பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ்லாம் இருந்தாங்க அப்படின்னா 37.59% வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இதுல கன்ஃபார்ம் ஆனது பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக, பாஜக, தமிழ் மாநில காங்கிரஸ்லாம் இப்போ வந்து கன்ஃபார்ம் ஆயிட்டாங்க. இப்போ பாமகவுக்கும் தேமுதிகவுக்கும் தான் வெயிட்டிங். ஸோ பாமகவை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இரு அணிகளாக பிரிஞ்சிருக்காங்க. கண்டிப்பா அதுல ஒரு அணி வந்து கண்டிப்பா அதிமுக பக்கம் இருக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அது அன்புமணி ராமதாஸ் அவர்களா இருந்துச்சு அப்படின்னா ஒரு வாக்குகள் வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கும். அதே ராமதாஸ் ஐயாவா இருந்தாருங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து வாக்குகள் சரிஞ்சிருந்தாலும் கண்டிப்பா அதை வந்து ராமதாஸ் ஐயா கண்டிப்பா பிடிச்சிருவாரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ ஐயாவோட நிலைமையை பொறுத்து தான் இப்போ இருக்கிறது. ஏன்னா அவரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தன் மகன் வந்து இப்படி பண்ணிட்டாரேன்னு அவர் யோசிக்கிறாரு, அப்பா அப்படி பண்ணிட்டாரேன்னு சொல்லி மகன் யோசிக்கிறாரு. ஸோ அதெல்லாம் வந்து கண்டிப்பாக கன்க்ளூஷன் ஆகி தந்தை மகன் இருவருமே ஒன்று சேர்ந்து இந்த கட்சிகளை இன்னும் பணியாற்றணும் அப்படிங்கிறதான் ஒரு அரசியல் விமர்சகராகவும் என்னோட ஆசை. ஸோ கண்டிப்பாக அதை வந்து ராமதாஸ் ஐயா அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் கண்டிப்பாக பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. கண்டிப்பாக இதெல்லாம் ஒன்றிணைந்து ஒரு அதிமுகவுக்கு மிகப்பெரிய அளவில் பலு சேர்க்கிற விதமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. தேமுதிக பொறுத்த மட்டும் ஜனவரி மாதம் கண்டிப்பாக இவங்களோட இணையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையாக இருக்குது. ஸோ அவங்க வந்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்களோட ஸ்டாண்ட் என்ன இப்போ எப்படி இருக்கு, ஏன்னா அவங்க ராஜ்யசபா சீட் தரல அப்படிங்கிறதுலேயே கொஞ்சம் ரொம்ப கோபமாக இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அது நடந்தால் சந்தோஷம், நடக்கலைன்னா அப்புறம் அரசியல் எப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. அரசியலை பொறுத்தளவுக்கு ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது மக்களே. நாம கூட இப்போ பழைய டேட்டா வச்சு தான் சொல்லிட்டு இருக்கோம். நிகழ்வுகளை வச்சு சொல்லணும்னா டெய்லி ஒரு டேட்டாஸ் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கணும். ஸோ இதுதான் இப்போ இருக்கிற ட்ரெண்டு. ஸோ அதை நான் சொல்லிட்டேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், அதிமுக போன்ற கட்சிகள்லாம் இவங்களோட ஸ்டாண்ட் பையா இருக்காங்க மக்களே. அவங்க கூட்டணிக்குள்ள மிகப்பெரிய அளவில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சின்ன சின்ன சலசலப்புகள் வந்தாலும் அதை கண்டிப்பாக வந்து அதை வந்து மு.க. ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வந்து அவர் பார்த்துட்டு இருக்காரு. அவர் வந்து கண்டிப்பாக அதை வந்து ஹேண்டில் பண்ணி நீங்கள் இருங்க, நாங்கள் கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிறத ஒரு தொகுதி பங்கிடல பொறுத்து தான் இந்த கட்சிகள் இருக்குமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். ஆக மொத்தத்தில் இப்போ வரைக்கும் அவங்களுக்குள்ள எந்த ஒரு சலசலப்பும் இல்லை மக்களே. அவங்க கண்டிப்பாக ஒன்றிணைந்து தான் இருக்காங்க. அவங்க ஒன்றிணைந்தாலும் இந்த தேர்தலை வெற்றி பெறணும் அப்படின்னா திமுக கூட்டணி மிகப்பெரிய அளவில் போராடணும். ஏன்னா இந்திய தேசிய காங்கிரஸ் பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில நேரத்தில் வந்து திமுக சார்ந்து இருக்க வேண்டிய நிலைமை இருக்கு. ஸோ இங்கேயும் அந்த மாதிரி தான் இருக்கு. 35.41% வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அது எப்படி என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டணி பற்றி அவங்க என்னைக்குமே எங்கேயுமே விவாதிச்சதில்லை. ஸோ எந்த கூட்டணி சேருவாங்கிற ஒரு அசம்ஷன் கூட அவங்கள்ட்ட இல்லை. ஸோ 12.43% வந்து தனிச்சு போட்டியிடுற நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஸோ அதை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அது என்ன பண்ண போறாங்க, எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அவரை பொறுத்தளவுக்கு நாம் தமிழரை பொறுத்தவரைக்கும் இந்த தொகுதியில அதிமுகவோட அவர் இருந்திருந்தாரு அப்படின்னா அதிமுகவும் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதிமுக கூட்டணி இருக்கிற நாம் தமிழருக்கு இந்த கட்சி இந்த தொகுதியை ஒதுக்குனாங்கனாலும் அவங்க வெற்றி பெறுவாங்க. ஸோ ஆக மொத்தத்துல நாம் தமிழர் கட்சிக்கு இந்த தொகுதி மிகப்பெரிய அளவில் அல்வா துண்டு மாதிரி கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு அதிமுக கூட்டணியில சேர்ந்தா. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழக வெற்றி கழகத்தோட நிலையை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கூட்டணிகளை பற்றி அவங்க இன்னும் விவாதிக்கல மக்களே. கூட்டணிகளை விவாதிக்காம அந்த அரசியல் கட்சிகள் வந்து அவங்களோட பெரும் தலைவர்களை வந்து ஈர்க்க வேண்டிய சூழ்நிலையில இருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக விஜய் அவர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்சி தன்னோட கட்சியை பில்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுல அவர் மிகப்பெரிய அளவில் சுவாரஸ்யமா அந்த காய் நகர்த்திக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பாக செங்கோட்டையன் அவர்கள் இணைந்ததும் மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு எப்படின்னா அது ஒரு அரசியல் மூவாக பார்க்கப்படுது. ஸோ என்னதான் எப்படி இருந்தாலும் மக்களோட மனநிலைமை எப்படி இருக்குங்கிறது நம்மளுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் தான். ரெட்டலைங்கிறது அங்கே இருக்கிற அடித்தட்டு மக்களுக்கு, கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கிற அடித்தட்டு மக்களுக்கு வந்து அது ஒரு பதிவாக இருக்குது. ஸோ ரெட்டலையில தான் செங்கோட்டையன் அவர்கள் நின்றுப்பார் அப்படிங்கிறத அவங்க கண்ணை மூடி ரெட்டலைக்கு போடுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை வந்து செங்கோட்டையன் அவர்கள் எப்படி உணர்ந்து இங்கே போய் சேர்ந்திருக்காரு அப்படிங்கிறத நம்ம அரசியல் அதாவது ரிசல்ட்டுக்கு அப்புறம் தான் மக்களுக்கு தெரியும். ஸோ அதை பொறுத்தளவுக்கு 11.91% வாக்குகள் வந்து தனிச்சு போட்டியிடுற நாம் தமிழக வெற்றி கழகத்துக்கு கிடைக்க வாய்ப்புகள் சிவகாசி தொகுதியில் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால உறுதிப்பட சொல்ல முடியும். ஸோ இந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒருவேளை இதெல்லாம் மாறி அமையணும் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் ஒரு சேஞ்சஸ் நடக்கும். நம்ம 90% சேஞ்சஸ் நடந்துருச்சு. ஸோ இந்த 10% சேஞ்சஸ் தான் இந்த ப்ரிடிக்ட் பண்ணுற லெவல்லையும் இருக்கும். ஸோ அது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத அரசியல் களம் 2026 தான் சொல்லுவோம். ஸோ 2026க்கு இன்னொரு 43 இன்னொரு 12 நாள் தான் இருக்குது. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா 2026 வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற மக்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க, நாங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிறோம். எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி எங்களுக்கு மிகப்பெரிய அளவில் இது கொடுக்கணும், அப்படி ஆதரவு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியோட முக்கிய நோக்கமே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.